வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன் என் அன்புக் குழந்தையே நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் நன்கு பயன்படுத்திக்கொள் இதனால் உன் வேலை எளிதில் முடிவரும் நீ பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும் பிரயாணத்திற்கு நீ திட்டமிட்டிருக்கிறாயா காலையில் பயணத்தை தொடங்காதே உணவு உண்ட பின் பிற்பகலில் உன் பயணத்தை தொடங்கு அதுதான் உனக்கு வெற்றியை தரும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் வருகிறேன் என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நன்கு செய்வேன் சற்று பொறுமையாக இரு என் மீது நீ நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய் அதற்கு உன் அன்னை நான் பொறுப்பு நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய கர்ம வினையினால் உன் சந்தோஷத்திற்காக உன் கருமாக்களை தட்சிணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கிக் கொண்டு இருக்கிறேன் உன் கரும வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டு இருக்கிறேன் அதுவரை நீ கொஞ்சம் அமைதியாக இரு நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று அல்ல உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் எப்பொழுதும் யாரையும் நீ சார்ந்திருக்காதே என் குழந்தையே உன் வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய் உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன் ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்கள் சில பேரிடம் சென்று அறிவுரை கேட்கிறாயே ஏன் எவர் மீதும் கோபம் கொள்ளாதே அது எது உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்தியவர்களிடமும் கூட கோபப்பட்டுவிடாதே அனைவரிடமும் அன்பாக பேசு நீ வருத்தப்படுவதால் இங்கு எதுவும் மாறாது நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி செல் நீ அதை அடைய நான் உனக்கு துணை இருப்பேன் இது உன் அன்னையின் என் சத்திய வாக்கு நான் உன் முன்னேதான் சென்று கொண்டிருக்கிறேன் உன் செயல் அனைத்துமாக உன் அன்னை நான் உனக்கு இருப்பேன் நீ என் பரிபூரண அருளும் ஆசியும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை கொள்ளாதே என் குழந்தையே அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன் உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிக்கின்றேன் எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக அவன் நம்புவான் அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போல என் செல்ல குழந்தையான உனக்கும் நான் செய்வேன் நீ கவலைப்படாதே என் குழந்தையே என்னையே முழுமையாக நம்பியிரு நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க தயாராக இரு இது உன் அன்னை வராகியின் வாக்கு நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும்